ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவெளியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நாம் பார்த்து கொண்டு வருவது ஸ்ரீ பதஞ்சலி மகரிஷினுடைய யோக சூத்திரம் சமாதிபாதம். அது மிகப்பெரிய ஒரு கடல். அதில் சின்ன சின்ன விஷயங்கள் நமது அன்றாட வாழ்க்கையில் நமது உடல் மன ஆரோக்கியத்திற்கும் வாழ்க்கையில் நாம் நினைத்ததை சாதிப்பதற்கும் என்னென்ன விஷயங்களை எடுத்துக்கிடலாம், அதை எப்படி சாதனை செய்யலாம் அப்படிங்கிறத பார்த்துட்டு வரோம். இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடியது, ஒவ்வொரு மனிதனும் தனது மன அமைதி குலையாமல் வாழ்வதற்கு உரிய சரியான மார்க்கத்தை கடைபிடிக்கணும் அப்படிங்கிறார். அதுக்கு என்னென்ன காரணிகள்லாம் இருக்கின்றது? துக்கம், மனக்கலக்கம், உடல் நடுக்கம், மூச்சு தடுமாற்றம் முதலியவை மன ஒருமைப்பாட்டை தக்க வைத்துக் கொள்ள முடியாமைக்கு துணை புரிகின்றன அப்படிங்கிறார். இது எல்லாருக்குமே இருக்கின்றது. ஒரு துக்கம்ங்கிறது ஒரு கவலை எல்லா மனிதர்களுக்கும் இருக்குது. இந்த கவலை வந்ததுனால மனக்கலக்கம் ஏற்படுகின்றது. மனக்கலக்கம் ஏற்பட்டதனால் மன அழுத்தம் ஏற்பட்ட காரணத்தினால் நரம்பு மண்டலங்கள் பாதிக்கப்பட்டு உடல் நடுக்கம் ஏற்படுகின்றது. உடல் நடுக்கம் ஏற்பட்ட காரணத்தினால் ஜீரண மண்டலம் பாதிக்கப்பட்டு மூச்சு தடுமாற்றம், சரியான மூச்சோட்டம் உடம்புல இல்லை. ஸோ இது எல்லாத்திற்குமே காரணம் என்னன்னா, நாம் சரியாக மனதை மன அமைதியை குலைக்காமல் வாழச் செய்யக்கூடிய வழிமுறை தெரியலை. அப்போ நமது மன அமைதி குலைந்ததை எப்படி நாம் உணரலாம் அப்படிங்கிறாரு. முதலில் நமது நம்பிக்கை குறைகின்றது. துன்பம் தோன்றுவதால் அறியலாம். ஃபஸ்ட்டு நம்ம மேலே இருக்கக்கூடிய நம்பிக்கை நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். அப்படின்னா நமது மன அமைதி குறைகின்றதுன்னு அர்த்தம். உடலில் நரம்பு மண்டலத்தில் நடுக்கம் ஏற்படும். எப்பொழுதும் நம் உடலும் மனமும் உற்சாகத்துடனும் ஒளிமயமாகவும் இருக்கும்படி பார்த்து கொள்ள வேண்டும். மிக முக்கியமான ஒன்று. ரொம்ப சில மனிதர்களை தான் எல்லா இடத்திலையும் சிரித்து சந்தோஷமாக உற்சாகமாக எல்லா சூழ்நிலைகளிலும் மனம் தளராமல் அவர்களும் மன அமைதியோடு இருப்பாங்க. அவர்களை சார்ந்தவர்களையும் சிறப்பாக வாழ செய்வாங்க. அப்போ ஒரு மனிதனுடைய முதல் கல்வியே இந்த உடல் எப்பொழுதும் ஒளிமயமாக இருக்கணும், உள்ளம் மனம் எண்ணம் எப்பொழுதும் உற்சாகமாக இருக்கணும். இந்த உடலும் மனமும் உற்சாகமாக வச்சுக்கிடணும் அப்படின்னா அதற்குரிய வழி என்ன? அதான் யோகம். யோகம்ங்கிறது இணைதல். இந்த உடல் இந்த மனம் தனக்குள் இருக்கக்கூடிய உயிராற்றலோடு இணைதல். அப்போ உள்ளே இருக்கக்கூடிய அந்த சக்தியை உணர்ந்தால்தான், ஓ இவ்வளோ பெரிய ஆற்றல், இவ்வளோ பெரிய சக்தி நமக்குள் இருக்கின்றதா, அதை உணர்ந்துட்டோம்னா உடல் உற்சாகமாக இருக்கும், மனச்சோர்வு இருக்காது. யாருக்கு நோய் வருகின்றது? யாரிடம் மனச்சோர்வு இருக்கின்றதோ அவர்களுக்கு நோய் வருகின்றது. அதிகாலையில் எழும்பொழுதே மகிழ்ச்சியாக உற்சாகமாக எழ கற்றுக்கொள்ளுங்கள். கவலையே நினைத்து கொண்டிருந்தால் வாழ்க்கையில் நம்ம வெற்றி அடைய முடியாது. காலையில் எழுந்த உடனே நீங்கள் மகிழ்ச்சியாக உங்கள் உடலில், ஆ இன்றைக்கு மிகச் சிறப்பான நாள், இந்த நாள் எனக்கு மிக அற்புதமான பலனை கொடுக்கக்கூடியது, அந்த ஒரு உற்சாகத்தோடு எழுந்து நல்லா மூச்சை உள்ளழுங்க.
நல்ல மூச்சு வெளியே விடுங்க. எழுந்த உடனேயே அந்த இயற்கைக்கு ஒரு நன்றி செலுத்துங்க. கண்களை மூடி நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாசத்திற்கு ஒரு நன்றி. இன்றைய நாள் முழுக்க நான் சிறப்பாக இருப்பேன். அந்த உற்சாகத்தோடு எழுந்து அந்த பயிற்சிகள் எல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிடணும். எந்த சூழ்நிலையிலும் உடலில் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்கக்கூடாது. அப்போ உடல் ரீதியாக உடலும் மனமும் உற்சாகமாகவும் ஒளிமயமாகவும் வச்சுக்கிட்டோம்னா வாழ்க்கை வளமாக இருக்கும். இதற்கு அன்றாட வாழ்க்கையில் நாம் உண்ணும் உணவு, பழகும் மனிதர்கள் முதலியவற்றை மிக கவனமாக இருக்கணும்னு சொல்கிறார். நாம் எடுக்கக்கூடிய உணவு, பதஞ்சலியினுடைய யோக சூத்திரத்தை பொறுத்த மட்டுக்கும் இந்த உடல் நல்ல சிறப்பாக இருக்கணும், உணர்வு நன்றாக இருக்கணும் அப்படின்னா சைவம், முடிந்த அளவு மாமிசத்தை உண்ண வேண்டாம் அப்படிங்கிறது தான் அவருடைய கோட்பாடு. அப்போ தான் நம்ம நல்ல ஒரு உணர்வோடு வாழ முடியும். இது அவர் படித்து அவர் அனுபவித்ததை கொடுத்துருக்கிறாரு. அவர் எங்கேயுமே ஒரு ஃபோர்ஸ் பண்ணலை. ஆனால் அவர் என்ன சொல்கிறாரு அப்படிங்கிறத நம்ம சிறப்பாக பார்த்தோம் அப்படின்னா, ஒரு மனிதன் தன்னை உணரணும் அப்படின்னா சைவ உணவுகளை எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்கள் உணர்வு நன்றாக இருக்கும். அந்த தாவர உணர்வுகளை நாம் உண்ணும் பொழுது நமக்கு கோபம் வராது. நம்ம எந்த உணவு எடுக்கிறோமோ அதான ரத்தத்தில் உணர்வாக மாறுகின்றது அப்படிங்கிறது அவருடைய கோட்பாடு. அப்போ நம்ம உண்ணும் உணவில் ரொம்ப ஒரு விழிப்போடு இருக்கணும். பழகும் மனிதர்களிடமும் விழிப்போடு இருக்கணும். நல்ல உணர்வுள்ள மனிதர்களோடய பழகணும். அப்போ தான் அந்த நல்ல பண்புகள் நமக்கு வளரும். நல்லவர்களோடு தொடர்பு கொள்ளுங்கன்னா நமக்குள் இருக்கக்கூடிய நல்லவர் அந்த ஓம்னு சொல்லக்கூடிய இறைவன். எப்பொழுதுமே கண்களை மூடி இந்த ஓம்காரத்தை நன்றாக உச்சரியுங்கள். அப்போ தான் அந்த இறைவனோடு தொடர்பு ஏற்படும். நமது மனமும் உடலும் ஒன்றுக்கொன்று சரியாக இருக்கும்படி நாம் பார்த்து கொள்ள வேண்டும். அப்போ பசிக்கும் பொழுது சாப்பிடணும், தாகம் எடுக்கும் பொழுது தண்ணி கொடுக்கணும், தண்ணி குடிக்கணும், உடல் மொழியை அறிந்து நாம் வாழணும். அப்போ இப்போ நாம் இதற்குரிய பயிற்சிகளெல்லாம் பார்க்க போகிறோம். இந்த பயிற்சிகளை கரெக்டாக எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த சூத்திரத்தில் சொன்னபடி மன அமைதி குலையாமல் சிறப்பாக வாழலாம். இப்பொழுது மன அமைதி குறையாமல் சிறப்பாக வாழச் செய்கின்ற யோக நெறிமுறைகளை நேரடியாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காணக்கூடிய ஆசனம் உடற்கர்ஷனாசனா அப்படிங்கிற ஒரு ஆசனம் பார்க்க போகிறோம். இந்த ஆசனம் செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு ஐந்து வினாடி. இப்போ பொறுமையாக அந்த ஆசன நிலை எப்படி போகிறாங்கன்னு பார்ப்போம். ஒவ்வொரு நிலையாக கண்களை திறந்து கொள்ளுங்கள். கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. ஒரு ஐந்து முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. சுகாசனத்தில் அமர்ந்து மீண்டும் ஒரு முறை நிதானமாக அந்த ஆசனத்துக்கு வருவாங்க. ஒவ்வொரு நிலையாக பார்த்துக்கோங்க. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு ஐந்து வினாடிகள். இப்போ ஒவ்வொரு நிலையாக பார்ப்போம்.
ஒரு கால் எப்படி மடிச்சிருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க, அடுத்த கால் எப்படி வச்சுருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க, அந்த கைகளை எப்படி வச்சுருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு ஐந்து முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். One two three four five six seven eight nine ten. பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு கைகளாக நிதானமாக சுகாசனத்தில் உட்காந்துக்கோங்க. ஒரு ஐந்து வினாடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். இப்போ நம்ம வயிற்றை சுத்தப்படுத்தக்கூடிய ஒரு எளிமையான பயிற்சி பார்க்க போகிறோம். நவுலி எப்படி பண்ண போகிறாங்கன்னு பார்க்க போகிறோம். இது வஜ்ராசனத்தில் அமர்ந்துக்கோங்க. பொறுமையாக கண்களை மூடிக்கொள்ளுங்கள். இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள் ஐந்து வினாடி. இப்போ பொறுமையாக கண்களை திறந்து கொள்ளுங்கள். இப்போ வாய் வழியாக ஸ்பீடாக மூச்சை வெளியே விடுங்க. வாயை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. வயிற்று நல்லா உள்ளே எடுத்துக்கோங்க. மூச்சு அடைக்கோங்க. One two three four five. மெதுவாக ஸ்டமக்கை ரிலீஸ் பண்ணிக்கோங்க. மூக்கு வழியாக மூச்சு வெளியே விட்டுக்கோங்க. கொஞ்சம் மூச்சு தான் வெளியே வரும், பரவாயில்ல. ஒரு ஐந்து வினாடி ரிலாக்ஸாக இருங்க. மீண்டும் ஒரு முறை வாய் வழியாக ஸ்பீடாக மூச்சு வெளியே விடுங்க. வாயை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. ஸ்டமக்கை நல்லா உள்ளே எடுத்துக்கோங்க. மூச்சு அடைக்கோங்க. One two three four five. ஸ்டமக்கை release பண்ணிக்கோங்க. வாய் மூக்கு வழியாக மூச்சு வெளியே விட்டுக்கோங்க. இப்போ சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. இப்போ ஒரு தியான முத்திரை, இடது கை கீழே வலது கை மேலே. கண்களை மூடிக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு ஐந்து முறை. இப்போ உங்கள் மனது அப்படியே மணிபூரக சக்கரம், வயிற்று உள்பகுதி, அங்கே அப்படியே ஃபோக்கஸ் பண்ணுங்கள். உங்களது உணர்வை, உங்களது மூச்சோட்டத்தை வயிற்று உள்பகுதியில் கூர்ந்து தியானிக்கவும். நல்ல ஒரு பிராணசக்தி அந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். மணிபூரக சக்கரத்திற்கு நல்ல ஒரு பிராண ஆற்றல் கிடைச்சிச்சுன்னா நமது மன அமைதி குலையாது, நமது எண்ணங்கள் தெளிவாக இருக்கும். பாசிட்டிவ் தாட்டுன்னு சொல்லக்கூடிய நேர்முகமான எண்ணங்கள் இருக்கும். நமது நெகட்டிவ் தாட்ஸ் ஃபுல்லாக ரிலீஸ் ஆகக்கூடிய நிலை கிடைக்கும். ஸோ இன்றைக்கு பார்த்த இந்த யோக பயிற்சிகள் எல்லாமே, இந்த தியான முத்திரையிலிருந்து எல்லாமே நமக்குள் இருக்கக்கூடிய தீய அனுபவ பதிவுகளை நீக்க வல்லது. எப்பொழுதுமே இந்த உடலையும் மனதையும் ஒளிமயமாகவும் உற்சாகமாகவும் வைத்துக்கொள்வது. எவன் ஒருவன் எந்த சூழ்நிலையிலும் தனது உடலையும் தனது உள்ளத்தையும் ஒளிமயமாக வைத்துக் கொள்கின்றானோ, உற்சாகமாக வைத்துக் கொள்கின்றானோ, அவர்களுக்கு நிச்சயமாக நோய் அப்படிங்கிறது இல்லாத ஒரு நிலை கிடைக்கும். அப்போ மன அமைதி குலையாமல் வாழணும் அப்படின்னா நம்ம கம்பேரிசன் அப்படிங்கிறது கூடாது. நம்மளுடைய நம்மளுடைய வாழ்க்கையும் பிறருடைய வாழ்க்கையும் கம்பேர் பண்ணக்கூடாது. படிக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கும் நாம் இதை தான் கொடுக்கணும். ஒவ்வொரு மாணவ செல்வங்களுக்கும் நாம் கொடுக்கக்கூடியது உனக்குள் இருக்கக்கூடிய ஆற்றலை உணர வேண்டும். உனது அமைதி எப்பொழுதும் சீர்குலையக்கூடாது.
உனது அமைதி சீர்குலை கூடாதுன்னா இந்த மாதிரி பயிற்சிகளை எடுத்துட்டு இந்த தியான முத்திரையில் கண்களை மூடி மணிபூரக சக்கரத்தில் ஒரு ஐந்து நிமிடம் அப்படி கூர்ந்து தியானித்தார்கள் என்றால் நம்மிடம் இருக்கக்கூடிய தீய பதிவுகள், அந்த தீய உணர்வலைகள் ஆட்டோமேட்டிக்காக அழிக்கப்படுகின்றன. அப்போ எப்பொழுதுமே மனச்சோர்வு இல்லாமல் மன அமைதி குலையாமல் வாழக்கூடிய அந்த கல்வி தான் முதல் கல்வியாக இருக்கணும். எப்பொழுதும் உடலும் உற்சாகமாக இருக்கணும், மனசும் உற்சாகமாக இருக்கணும். எந்த சூழ்நிலையிலும் எந்த நேரத்திலும் அப்படி வாழ முடியும் அப்படிங்கிறதான் மாமுனி பதஞ்சலி மகரிஷியினுடைய கூற்று. ஸோ அந்த மாதிரி நம்ம நிச்சயமாக நமது வாழ்க்கையை அமைச்சுக்கிடலாம். அதற்கு இந்த யோகா அபியாசங்கள் தினமுமே காலை அதிகாலை ஒரு ஐந்திலிருந்து ஐந்து முப்பது மணி வரை ஒரு இருபது நிமிடம் கண்களை மூடி இந்த ஒரு தியான பயிற்சியையும் இன்றைக்கு கற்றுக் கொடுத்த இந்த எளிமையான முத்திரைகளையும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நிச்சயமாக அந்த நிலையை நாம் அடைய முடியும். இது ஒரு நாளில் வராது. நீங்கள் தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. ஒரு வருடம், இரண்டு வருடம், மூன்றாவது வருடத்தில் எல்லா நேரத்திலும் எல்லா சூழ்நிலையிலும் உங்களது உடல் உற்சாகமாக இருக்கும், உங்களது உணர்வு உற்சாகமாக இருக்கும். மன அமைதி எப்பொழுதும் சீர்குலையாத நிலை ஏற்படும். நமது இன்பத்திற்கும் நமது துன்பத்திற்கும் நாமே முழுமையான காரணம். அதை நம்ம நன்றாக உணர்ந்துக்கிடணும். யார் மேலும் நாம் பழி சுமத்தக்கூடாது. இவரால் எனக்கு இந்த துன்பம் வந்தது அப்படி அல்ல. நான் அதிகமான உணவு எடுத்த காரணத்தினால் எனக்கு வயிற்று வலி. அப்போ எனக்கு யார் அந்த உணவை கொடுத்தார்களோ, என்னை உண்ணச் செய்தார்களோ அவர்களால் வந்ததுன்னு சொல்லக்கூடாது. நாம் உண்ணும் பொழுதே நமது உடல் மொழி அறிந்து உண்ண வேண்டும். நமக்கு இது போதும்னு உடல் சொல்லும் பொழுது அதை நிறுத்தி கொள்ள வேண்டும். அப்போ எனது மன அமைதிக்கும் எனது மன அமைதி சீர்குலைவதற்கும் முதல் காரணம் நானாக இருக்கின்றேன். அதை நன்றாக புரிஞ்சுக்கிடணும். அப்போ தான் நமது வாழ்க்கை வளமாக இருக்கும். நேயர்களே, நமது தேகம் சிறக்க யோகம் நிகழ்ச்சியை பார்த்து நிறைய நபர்கள் ஒரு சில சந்தேகங்கள் கேட்டிருக்காங்க. அதனுடைய விளக்கத்தை இப்பொழுது தெளிவாக காண்போம். நேயர்களே, சரஸ்வதி அப்படிங்கிறவங்க பெங்களூர்லேருந்து ஒரு சில அவங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருந்திருக்கு. அந்த பிரச்சனைகள் எல்லாம் நம்ம மெகா தொலைக்காட்சியில் கொடுத்த இந்த முதிரைகள், மூச்சு பயிற்சி ப்ராக்டிஸ் பண்ணி நல்ல ஒரு சால்வேஷன் ஆயிருக்கு. நிறைய நபர்கள் பலனடைந்திருக்காங்க. அதற்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதுபோக இப்போதைக்கு இருக்கக்கூடிய சில பிரச்சனைகளை பார்ப்போம். அதாவது வயிற்று, அதாவது சில பேருக்கு வயிற்றில் வந்து ஒரு உஷ்ணத்தின் காரணமாக அந்த எரிச்சல் இருக்கும், வயிற்று எரிச்சல் இருக்கும், தூக்கமின்மை இருக்கும். அந்த இரண்டுக்கும் என்ன பிரச்சனை, இந்த பிரச்சனைக்கு என்ன சால்வேஷன் அப்படிங்கிறத பார்ப்போம். பொதுவாகவே வயிற்று உள்ளுறுப்புகள் நன்றாக இயங்குவதற்கும் அந்த வயிற்று எரிச்சல் இல்லாமல் இருப்பதற்கும் மாதங்கி முத்திரை, கைகள் இந்த மாதிரி வச்சுக்கணும், வயிற்றுக்கு நேராக வச்சுக்கணும். இந்த முத்திரை நடுவிரல் மட்டும் சேர்த்துருக்கேன், மீதெல்லாம் இந்த மாதிரி வச்சுக்கணும். நடுவிரல் நேராக இருக்கணும், வயிற்றுக்கு நேராக வச்சுக்கணும். இது மாதங்கி முத்திரை. இது வயிற்று எரிச்சல், குடல் புண்கள், அதுக்கு எல்லாத்துக்குமே சால்வேஷன் கிடைக்கும். இரண்டு நிமிடம் முதல் ஐந்து நிமிடங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள்.
தூக்கமின்மை, சில நபர்களுக்கு பகலில் தூக்கம் வரும், இரவு தூக்கம் வராது. அந்த மாதிரி உள்ளவங்க பிராண முத்திரை, மோதிர விரல், சுண்டு விரல், என்னோட மையத்தில் பெருவிரல். இந்த பிராண முத்திரையில் இரவு படுப்பதற்கு முன்பாக ஒரு இரண்டு நிமிடம் நல்ல ஒரு ஆழ்ந்த நித்திரை கிடைக்கும். உணவிலும் ஒரு ஒழுக்கத்தை ஏற்படுத்திக்கோங்க. அதிகமான காரமான உணவு வேண்டாம். உங்களுக்கு தூக்கம் நன்றாக வரலைன்னா இரவு படுப்பதற்கு முன்பாக இந்த முத்திரையில் ஒரு ஐந்து நிமிடம் பண்ணிவிட்டு கண்ணை மூடிட்டு படுத்துக்கோங்க. நல்ல ஒரு ஆழ்ந்த நித்திரை கிடைக்கும். ஸோ மாதங்கி முத்திரை எல்லா கைகளையும் சேர்த்துக்கிட்டோம். வயிற்றுக்கு நேராக வச்சுக்கணும். இது மாதங்கி முத்திரை. இது வயிற்று எரிச்சல், வயிற்று புண்கள், அல்சர் எல்லாத்தையுமே க்யூர் பண்ணக்கூடியது. இது இரண்டு நிமிடம் முதல் ஐந்து நிமிடம் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் நல்ல ஒரு ஆழ்ந்த நித்திரை கிடைப்பதற்கு பிராணமுத்திரை. இதில் இரவு படுப்பதற்கு முன்பாக இரண்டு நிமிடம் முதல் ஐந்து நிமிடங்கள் இருபத்தொரு நாட்கள் தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நல்ல பலன் கிடைக்கும். தொடர்ந்து பயிலுங்கள், வளமாக வாழுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.